அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் October 20 2024 துலாம் லக்னம் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா அதிர்ஷ்டங்கள் மூலம் சுகம் திருப்தி காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எதிர்பாரா அதிர்ஷ்டங்கள் மூலம் சுகம் திருப்தி காணும் நேரம். இப்போ எதிர்பாராமல் அந்த அதிர்ஷ்டம் நடக்கும். ஏன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கி சூழல் இருந்துச்சுன்னா நல்லது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு புரியாது. இது நல்லதா கெட்டதான்னு தெரியாது, இல்லாட்டி கெட்டது போல் தெரியும், பயம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது நன்மையாக முடிஞ்சு அதன் மூலம் நல்ல சுகமும் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சுகமும் திருப்தியும் காணும் நேரம் இருக்கேன். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 5 குடையவர்கள், 5 குடைய சனி பகவான், 9 குடைய புதன், இருவருமே 5 9 குடையவர்கள் வலுக்கிறார்கள். அப்போ தானாக அந்த அதிர்ஷ்டமும் திருப்தியும் நன்மையும் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு 4 5 குடையவனாக வரான். உங்கள் வித்தை திறமை அந்த அனுபவ அறிவு மூலம் என்னமோ தெரில உள்ள தோணுதுன்னு செய்வீங்க, அது சூப்பராக இருக்கும். அப்படி தான் நடக்கும். ஏன்னா 4ஆம் இடம், ஏன்னா சனி பகவான் வந்து அப்படி ஒரு அறிவாளி அல்ல, மந்தன் தான், டல்லு சோம்பேறித்தனம் தான். உங்களுக்கும் அப்படி ஒரு அறிவு இருக்காது, ரொம்ப லிமிட்டடாக அந்த அனுபவ அறிவு இருக்கும், அதில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. புத்திசாலிகளுக்கும் அப்படி தான், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டே எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி மோரார்லெஸ் நீங்கள் அது போல தான். பட் அதையும் தாண்டி என்னென்னா சில அனுபவ அறிவை வச்சுருப்பீங்க. ஒரு அனுபவங்களை அப்படி ஏற்றி உங்களுடைய அந்த செயல்பாடு வர்றப்ப சிறப்பாக இருக்கும். அனுபவ அறிவே சிறந்ததும்பாங்க, ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு. ஸோ அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த 5 9 குடையவர்கள் வலுக்கிறார்கள். அண்டு ஆகாதவனான 3 8 குடையவன் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல மறையிறது சிறப்பு. பொதுவில் அஷ்டம குரு மற்றவங்களுக்கெல்லாம் கெடுதல் செய்யும், உங்களுக்கு நல்லது. ஏன்னா கெட்டவன் கெட்டு போயிடுறான். அப்போ மிக சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு திருப்தி, நல்ல தன வருவாய், நல்ல சுகத்தை அவர் கொடுப்பார்.
பிரச்சனைகள் இருக்காது. 6ஆம் இடத்ததிபதி நோய் விரோதம், இந்த பகை விரோதம், நோய், கடன், இந்த மாதிரி நெகட்டிவ்லேருந்து தப்பிச்சிருவீங்க. ஆனால் 2, 7 கூடைய அந்த மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது தான் கொஞ்சம் சுமார். அது தேவையற்ற விரயங்களை, ஒரு எதிர்பாராத சில சிக்கல்களை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடும். நீங்கள் வேகம் கோபம் படக்கூடாது. ஏன்னா 1, 5, 9 இருக்கக்கூடிய கோள்கள் அதன் அதிபதிகள் உங்கள் புத்தியில், உங்கள் செயலில், உங்கள் இயல்பு, இந்த சிந்தனை அண்டு செயல்பாடுகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இப்போ மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எதிர்பாராமல் உங்களுடைய பேச்சு வெடுக்கு துடுக்குன்னு செயல்பட்டு நீங்கள் ஒரு பெரிய ஆள் மாதிரி பேசி ஏதாவது கெடுத்துருவீங்க. அதன் மூலம் அந்த அந்த கம்யூனிகேஷன் பாவத்தையும் அவர் பார்க்குறார். அதாவது இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்க பாவிகள், பார்க்குற இடத்த கெடுப்பாங்க. இவர் பார்க்குறது 12ஆம் இடம், அப்போ செலவு குறையும். அண்டு அவரே என்ன பண்ணுறார், லக்னத்தை பார்க்குறப்ப டென்ஷன் வேகம் அதிகமாக ஆகும். அண்டு 3ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடம் 4ஆம் இடம் ரெண்டுத்தையும் பார்ப்பார். ஏன்னா 1, 5, 9ன்னாக்கா அந்த லக்னத்துக்கு அது ரெப்ரசன்ட் ஆகுங்கிறதால தான் வேகம் கோபம் வரும்ன்றிருக்கேன். அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பார். அண்டு 3, 4 2 பாவத்தையும் பார்க்கறதால முயற்சியில் தடுமாற்றம், பிரச்சனை வரும், தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி போகும். மேலும் அதன் மூலம் சுகம் கெடுறது, சொத்துக்கள் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு பேசி அதை இதை கெடுத்துக்கிறது வேண்டாம். ஸோ இந்த 5, 9 வலுத்தாலே சூப்பர் தான். அண்டு கூடவே லக்னாதிபதியும் ஆட்சியாக இருப்பது சிறப்பு. ஸோ 1, 5, 9 வலுக்கிறார்கள். இதில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி பகவான் போல வேலை செய்யக்கூடியவர், அதிரடி வெற்றிகளை நன்மைகளை கொடுக்கறதுக்கு அவரும் ரெடியாக இருக்கார். ஸோ இந்த செவ்வாய் அது அவர் ஒண்டி தான் சிக்கல் பண்ணுறார். மேலும் லாபாதிபதி as well as பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரியன் 12ஆம் இடத்துல மறையிறது நல்லது, பாதகங்கள் வராது. பட் லாபம் வர்றதை கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 12ல் உள்ள அந்த கேதுவும் அப்படி ஒரு குழப்பம், லாபம் வருமா நடக்குமா கிடைக்குமான்னு ஒரு குழப்பம் வந்துடும். அது மேலே உள்ளவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள நிலை தடுமாற செய்யும், அதிகாரத்தில் உள்ளவர்கள். அதனால் உங்களுக்கு சற்று பிரச்சனை வரும், குழப்பம் வரும்.
1 5 5 9 வலுக்கிறதால பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னா அதை தாண்டி அது நன்மைகள் கிடைச்சிரும். அதுக்கு நீங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். இல்லாட்டி மேலதிகாரிகள் சற்று வித்தியாசமாக குழப்பமாக உங்களுக்கு ஏதாவது விரயம் கெடுதல் பண்ணுற மாதிரி, உங்கள் நிம்மதி சந்தோஷம் கெடுற மாதிரி அவங்க செயல்பாடுகள் வரும். கவனமாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வலுக்கிறது பிரச்சனை கிடையாது. பட் 9 12 கூடையவன் 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு 3 டேஸ் தான் இருப்பார். ஏன்னா அந்த அதாவது 11 12 அந்த ராசி பரிவர்த்தனை ஆயிருக்கு. லாபம் விரயம் ரெண்டுமே நடக்கும். லாபமும் கிடைக்கும், அது அப்படியே காலியாயிடும். அந்த மாதிரி அதாவது சூரியன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சூரியனும் இருக்கிறார். பட் ஒரு 3 டேஸ் தாங்க. 23/9/2024 அன்று அந்த புதன் 9க்குரியவன் ஆட்சி உச்சமாக போயிடுவான். ஆனால் 12ஆம் இடத்துல ஆட்சி உச்சமாக இருப்பதால் ஓவராக செலவாகும். ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக நீங்கள் பணத்தை பற்றி கவலை இல்லைன்னு உணர்ச்சி வசப்பட்டு காசு போனால் போயிட்டு போகுது, ரொம்ப திருப்தியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதி கிடைக்கணுன்ட்டு அப்படி பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ரொம்ப செலவு இல்லாமல் கூட இருக்கிறவங்க மற்றவங்க ரொம்ப ஆலோசகர் மாதிரி ரொம்ப ஈக்குவலாக ஒரு பார்ட்னராக இருக்கிறவங்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. அந்த புதன் வந்து ஆட்சி உச்சமாக 10/10/2024 வரைக்குமே இருக்காருங்க. நல்ல வலிமையாக இருக்கார். பூர்வ பாக்கியம் பக்காவாக இருக்கும். ஆனால் ஓவராக விரயம், மற்றவங்க மதிக்கணுன்ட்டு ரொம்ப செலவு பண்ணுறது இதெல்லாம் இருக்கும், கவனம் தேவை. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 13/10/24 வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறார். அதுவும் சிறப்பு. அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். எதிர்பாராத அந்த அதிர்ஷ்டங்கள் அதனால தான் அந்த வேர்டை போட்டேன். எதிர்பாராமல் உள்ளுக்குள்ளே பயம் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வந்து 8ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருந்தால் எதிர்பாராமல் நடக்கும். இந்த பயம் குழப்பமும் இருக்கும். அவங்கள பங்குதாரராக மாற்றிடணும். யாரை வந்து ஒரு மாதிரி பயப்படுறீங்களோ அவங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுத்து இந்த இவ்வளோ ஷேர் கிடைக்கும் உனக்கு, பொறுப்பாக செய்யின்னா அவங்க தப்பாக செய்ய மாட்டாங்க. தனக்கு நல்ல வருமானம் மரியாதை கிடைக்குதுன்னு. இந்த லாஸ்ட்டு ஒரு 7 டேஸ் தான், 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் தான், 20/9 வரைக்கும் நான் பலன் சொல்கிறேன் இல்லைங்களா. இந்த ஒரு வாரம் தான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கொஞ்சம் வீக் ஆவார், பக்கத்து வீட்டுக்கு போவார். ரெண்டாம் இடம் ரொம்ப டேஞ்சர் கிடையாது, பரவாயில்லன்னு இருந்தாலும் ஆட்சி உச்சத்தில் கிடைச்ச மாதிரி நன்மை கிடைக்குமாங்கிறது சந்தேகம். அண்டு சனி சூரியனும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்ததிபதி 17/10/2024 வரைக்கும் 12ஆம் இடத்துல மறையிறது. லாப தடைகள் வர்றது, லாபத்திற்காக ரொம்ப அலையிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் பாதகங்கள் நடக்காது. அலைச்சல் இருக்கும், பெரிய அளவுக்கு லாபம் இல்லைப்பா, கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் இல்லை, அவ்வளோதான். பட்டு பூர்வ புண்ணியம் பார்த்துக்கலான்ட்டு வந்துருச்சு. இது ஒரு இப்படி தான் நடக்கும், இப்படி தான் விரயமாகும், இப்படி தான் கீழே உள்ளவங்க செய்வாங்க அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணுற மனநிலை உங்களுக்கு வந்துடும். இந்த 17/10 அதாவது லாஸ்ட்டு ஒரு 3 டேஸ் அந்த சூரியன் உங்கள் லக்னத்திலேயே பிரவேசம் பண்ணுவார். ஆனால் நீச்ச கதியில் பயணிப்பார். ஸோ 11ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் பயணிக்கிறது நல்லது, லாபத்தை கொடுத்தாகணும் லக்னத்துக்கு. ஆனால் அவன் வலிமையற்று இருக்கிறான், நீச்ச கதியில் இருப்பான். ஸோ அடுத்த மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். That is 17/10/24க்கு அப்புறமே இந்த ஒரு 3 டேஸ்லேருந்தே கொஞ்சம் டல்லாக இருக்கும். லாபங்கள் வர்றது, லாபத்தை பார்க்கக்கூடாது. காரியம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா, இன் ஃப்யூச்சருக்கு பெனிஃபிட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வெறுத்துக்க மாட்டீங்க. அது பாதகாதிபதியாக வரக்கூடியவன் லக்னத்தில் நீச்சமாகிறது ஒரு வகையில் ப்ளஸ், பெரிய பாதகங்கள் வராது. நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா தான் பாதகங்கள் வரும். இப்போ அதற்கான இதுவும் வராது. சரி, கிடைக்கிறது கிடைக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், நடக்கிறபடி பார்த்துக்குவோம், கடவுள் விட்ட வழி அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு உழைப்பை போடுற மாதிரி அந்த மனநிலையை கொடுத்துரும். சூப்பர். இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறது அண்டு உங்கள் 9ஆம் இடத்ததிபதியே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவ்லேயே நெகட்டிவ் கொஞ்சம் வரும். முழுமையான பாசிட்டிவ்னு கிடையாது. உங்கள் புத்தியில் ரொம்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப எதிர்பார்ப்போடெல்லாம் செஞ்சீங்கன்னா மாறாக நடக்கும். அப்புறம் ரொம்ப ஓவர் திருப்தி, ஓவர் புகழுக்கு மரியாதைக்கு ஆசைப்பட்டு செலவு பண்ணிங்கன்னா அது கிடைக்காம போகும். ஏன்னா பாதகாதிபதியோடு சேர்ந்து அந்த புதன் இருப்பார். அதை மனசில் வச்சுட்டிங்கன்னா சூப்பர், தடை ஓரளவு பெரிய கெடுதல் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சுக்கலாம். இல்லாட்டி வம்பு. அதுக்கு தான் இந்த மெடிடேட் பண்ண சொல்லுவேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பெரிய அளவுக்கு பயத்தோடையோ ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவோ இல்லை பயமாவோலாம் செயல்படாமல் அவர் பார்த்துக்குவாருன்னு வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்துவோம். நல்லா போகுதா, அதிரடியாக நல்லா வண்டி ஓடுதா, வேகமாக வண்டியை ஓட்டுவோம். நல்ல பிஸ்னஸ் போயிட்டுருக்கா, பிஸியாக உழைப்போம், எக்ஸ்ட்ரா உழைப்போம், எக்ஸ்ட்ரா ஆளுங்களை போடுவோம். அப்படி போட்டு அப்படி பண்ணிக்கணும். இல்லையா ரைட்டு, அப்படியே இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக அதை பண்ணிக்குவோம் அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது கோச்சார ரீதியாக பலன்கள் அப்படின்னாலும் தசாபுத்தி நல்லா இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா கோச்சாரமே நல்லா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிற மாதிரில சொல்லியிருக்கேன். ஸோ அது சூப்பராக மாறும். கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வர்றது கொஞ்சம் தடைப்படும். இல்லை நீங்களே கெடுத்துருவீங்க முயற்சி பண்ணாமல், இல்லை ஓவர் எதிர்பார்ப்போடு பேராசையோடு செயல்பட்டு கெடுத்துருவீங்க. இதே அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கிறப்ப சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். அப்போ கண்டிப்பாக ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. அதன் மூலம் சுகமும் கிடைக்கும், சொத்து சுகம் அண்டு திருப்தியும் கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.